கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி பகுதியில் பட்டப்பகலில் பைக் திருட்டில் ஈடுபட்ட வாலிபரை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இரணியல் போலீசார் தேடி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி காரவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மாதவ முருகேஷ். இவர் தனது வீட்டின் முன் சாவியுடன் பைக்கை நிறுத்தி வைத்துள்ளார். திரும்பி வந்து பார்த்தபோது பைக் மாயமாகியிருந்தது. இதனையடுத்து மாதவ முருகேஷ் அருகிலுள்ள சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்த போது வாலிபர் ஒருவர் நோட்டமிட்டு பட்டப்பகலில் பைக்கை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து பைக் திருட்டு குறித்து மாதவ முருகேஷ் இரணியல் காவல் நிலையத்தில் புகாரளித்த நிலையில் பைக்கை திருடி சென்ற வாலிபரை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் தேடி வருகின்றனர்.